ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா புல்லுமலையிலேருந்து வருது பஸ். உங்களுக்கு நான் வேற ஒரு இன்னொரு காட்சியை காட்ட போகிறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன காதலில் தோல்வியா உங்களுக்கு? என்னத்துக்கு வந்திருக்கீங்க?
அது முழுவதும் கோராவளி வெள்ளாமச்சேன மட்டவா சிறுதங்கல் இழுப்படி மாதிரி ஆயில் அடிக்க இங்கால வீதி வெட்டை.
ம் ம் ஆ இங்கேருந்து இது இந்த ஊரே தீரிவட்டையா அது?
ஓ, இது வீதி வெட்டை. இதெல்லாம் நாங்கள்லாம் தீதி வெட்ட பயிலாம் இருந்தேன் ஒரு அச்சம்.
ஆஹா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க எடுக்கலாம். இப்போ நம்ம இங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கிரானில் நிற்கும். இங்கே வந்ததுக்கு மெயின் காரணம் வந்தால் நம்ம இந்த தொப்பிகளை அப்படி இடத்துக்கு நிறைய போக வேண்டியிருக்கு. அதாவது குடுமி மலைக்கு போக வேண்டியிருக்கு. இங்கெல்லாம் இருக்க ஆட்களுக்கு கூடுதலாக இங்கே என்னென்ன நடந்த என்னென்ன பிரச்சனை எல்லாமே தெரியும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம இதை பற்றி பேச விரும்பலை இப்போ ஒன்றுமே. இப்போ நம்ம என்னத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மழை பெஞ்ச டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் ஆட்கள் நடமாட இயலாது. ஃபுல்லாக கிட்டத்தட்ட இந்த போக்கே தெரியலை. கிட்டத்தட்ட எனக்கு கழுத்தளவு கிட்ட தண்ணி இருக்கு நினைக்கிறேன். ஃபுல்லாக நேவிக்காரங்களும் டிஎஸ் ஆஃபீஸாங்களும் ஆட்களை ஏற்றி தெரிஞ்சவங்க. அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காத ஆட்கள் டிஸ்கிரிப்ஷன் வேண்ட லிங்கை போகிறேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ இந்த ஊரை பற்றி தான் நம்ம போயிட்டு சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா கிரானில் நிற்கும். இங்கேருந்து நமக்கு புலனருவா பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு கிலோமீட்டர், வாழைச்சேனை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர், குடுமி போனம் வந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. நம்ம இப்போ குடுமி மலை பக்கம் தான் போக போகிறோம். போகும்போது எல்லா வீடியோ உங்களுக்கு நான் அப்படியே அப்டேட் பண்ணிட்டு வரேன். இந்த இடத்துல கனகாலம் கூடிய வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும் இருந்துச்சு. இந்த இதான் அதுக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு உண்மையாகவே. இந்த இடத்துலலாம் இப்போ போயெல்லாம் இருந்து ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சு பார்த்தீங்கன்னா ரோட்டெல்லாம் ஒதுக்கிட்டு வந்திருந்தது. கூடுதலாக நான் அந்த வீடியோ போட்டேன் தானே, மக்கள் வந்து போக்குவரத்து போயலாமல் இருக்காங்கண்டு ஜோசி பாருங்க. அங்கேருந்து சாப்பிட்றதுக்கு கூட இந்த சாப்பிட்ற சாமான்களை வாங்க கூட இந்த ஆற்றை கடந்து இங்கே அளவுக்குன்னா கூடுதலாக வரணும் இங்கே இருக்க மக்கள். அந்த நேரத்தில் இந்த வெள்ளம் இருக்குது தானே, இது ஃபுல்லாக நின்றது. நான் பைக்கை ஓடி வந்துருக்கேன் இந்த கொங்குரீட் ரோட் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை காடுன்னு சொல்லலாம், காடு மாதிரி இந்த தண்ணி, அந்த அளவு தண்ணி. இதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தாண்டிட்டு அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே ஃபுல்லாக அப்படியே தாண்டி போயிட்டு யாருங்க.
என்ன கொஞ்சம் இந்த ரோடுகள்லாம் கொஞ்சம் மோசம், மற்றபடிலாம் ஓகே. இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக தாண்டி போய் கிடந்தது. இங்கே அங்கேருந்து பார்த்தா இங்கே ஒன்றும் தெரியாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக எல்லாமே தாண்டிட்டு ஃபுல்லாக. அதாவது இந்த நேவிக்காரர்களோட போட் இருக்குது தானே, போட் தான் இதுக்குள்ள வந்தாங்க. அதாவது வேலைக்கு மேலெல்லாம் தண்ணி போய் கொண்டு இருந்தது. நம்ம பார்த்த ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா தானே. இந்த ஏரியாவில் தான் போட் வந்து போனதெல்லாம். அதில் வந்து ஏற்றிட்டு போனோம் இந்த பக்கம் வந்து இதால். நான் இந்த வீடியோ எடுத்தேனே ப்ரோ, இந்த ஏரியா தான் வீடியோ எடுத்தேன். அவரது நின்று வீடியோ எடுத்து போனேன்.
வரதுக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இதுதான் நீங்கள் கூடுதலான விவசாயம். இங்கே வந்து கூடுதலாக அந்த கொல்லி விறகுகள் இருக்குது தானே, இது கொத்தி எடுத்து போயிட்டு வந்து ஊருக்குள்ளே கொண்டு வந்து கொடுப்பாங்க கூடுதலாக. இங்கே வந்து காடுகள் நிறைய இருக்குது. இப்போ இந்த விறகுகள் இதில் கொத்திட்டு வந்து கூடுதலாக இப்போ கட்டு கணக்கு, சில ஆட்கள் கிலோ கணக்கில் கொடுப்பாங்க. இங்கேயும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்ல காலம். இப்போ மழை பெஞ்ச நல்ல காலம், வெள்ளம் மத்தினா வர திரும்பி விதைச்சிருக்காங்களா, திரும்பி தான் விதைச்சிருக்காங்க. என்னடா ப்ரோ, இப்போதான் மழையெல்லாம் விட்ட அப்புறம் திரும்பி விதைச்சிருக்காங்க. உள்ள இதெல்லாம் தாண்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து வார மக்கள் என்ன பாவம் செஞ்சாங்கிறது இல்லை. மரக்கறி சாமான் வாங்கினா கூட, மற்ற மற்ற சாமான் வாங்கினா கூட இங்கே நம்ம வரணும், ஆற்றை கடந்து வரணும். இந்த இடத்துல தண்ணி நின்றுருக்காது. அங்கே பக்கம் பல்ல கை பக்கம் ஊருக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தண்ணி நின்று அந்த ஆறெல்லாம் காட்டுறோம் வாங்கலை. பாருங்க, இந்த ஆற்று வாழையெல்லாம் பார்த்தீங்களா அப்படி ஒதுக்கிட்டு கிடக்குண்டு. இதெல்லாம் நம்மளோட மலையில வெள்ளத்தில் இதான் நடந்த சம்பவங்கள் தான் அப்படியே. இதெல்லாம் ஓன தோணி தான் இந்த அழகு தோணியெல்லாம் போட் தோணின்ற இன்ஜின் போட். ஆனால் இங்கே மீனெல்லாம் வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கலாம் சட்டப்படி, வேறு லெவலில் வாங்கலாம் இருக்குது சாப்பாடு.
வட்டுக்குள்ள இங்கே பார்த்து வாழ அந்த
எங்கடா இங்கே இங்கே போய் தண்ணி ஓடுது, வாங்க காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களா, சும்மா இயற்கை காட்சியான இடங்கள். ஆனால் வந்து குளிக்க வந்து தயவு தயவு செய்து ட்ரை பண்ணிடாதீங்க. ஆற்றுல அடிச்சிட்டு போனால் நான்லாம் பொறுப்பு கிடையாது. நான் வந்து இயற்கையை ரசிக்க மட்டும் தான் காட்டி தரேன். இங்கே பக்கம் இப்படிலாம் இருக்குது, அதில் வந்து ரசிங்க. மற்றபடி ஆற்றுல குதித்து விளையாடுறதோ மீன் பிடிக்க வாரதோ இதுகளை பற்றி கம்பெனி பொறுப்பு இல்லை. இப்போ நேரத்தில் சொல்லிட்டோம். இங்கே பாருங்க, ஒரு சீன் ஒன்று காட்ட போகிறோம், சும்மா வேறு லெவலில் இருக்கும் பாருங்களா. காட்டுறா ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வியூ இருக்குது தானே, இதெல்லாம் கிடைக்கிறதுன்றதே ஒரு அரிது தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகவோயாறு அப்படி எல்லாரும் பற்றுப்பா எல்லாரும் இங்கே கலந்து வருது. கிட்டத்தட்ட இந்த இதுக்கு தானே இந்த கல்லுக்கு மேலாலேயே கிட்டத்தட்ட பாலத்தோட வியூ கூட்டே வந்து போனது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு வந்து போனது. நான் காட்டுறேன் உங்களுக்கு, நான் வேற ஒரு இன்னொரு காட்சியை காட்ட போகிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும். சும்மா தண்ணியெல்லாம் அடித்து தள்ளிட்டு போகுது. எங்கே ப்ரோ காலில் தண்ணியில் போயிட்டானோ வாய்ப்பு இல்லைங்க. டேய் எங்கடா போயிட்ட? என்ன தண்ணி கிண்ணி அடிச்சிட்டு போயிட்டோன்னே என்ன காலில் எடுத்து?
இல்லடா, நீ இறங்கிட்டு வரையும் தோட்டம்லாம் எல்லாம் அப்புறம் தண்ணியில வந்து சாப்பிட்றாங்க.
ஆ நல்ல மகிழ்ச்சியில் இருப்பானுங்களேடா லவ்வாலா சித்தாவா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, காட்டுறேன் உங்களுக்கு ஒன்று சீன் உண்டு. இந்த உடஞ்சி தள்ளிட்டு போயிருக்கு, அங்கெல்லாம் போயிடாத ராசா, இங்கே வாப்பா.
சின்ன சிறுத்தம் உடஞ்சி தள்ளல, உடஞ்சி காணல, இது வச்சு வெடி வச்சு
ஆ எதை வச்சு வெடி வச்சு உடச்சிக்கான? இதையும் வெடி வச்சு உடச்சிக்கான இல்லடா. அடடங்கண்ணா கொடுக்கலா. இதை என்னத்துல வெடி வச்சுக்கானுகள்? ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி வந்து அதை உடச்சிட்டு போல, நம்மட தான் வெடியை வச்சு தூக்க பார்த்துட்டு இருக்காள் அது. இங்கே பாருங்க, இதை விட நடத்த சீன் ஒன்று இருக்கு அங்கால பாலம், அதில் எங்க காட்டுறோம்னா ப்ரோ என்னடா குதிச்சு விளையாட போறியா அதில்?
எனக்கு குளிர்நீச்சல் மட்டும் தான் தெரியும்.
அது நாளே காலை நான் வந்து உன்னை புறக்கணும் அந்த நீச்சல்.
ம்
அதை மாதிரி தான் கற்று வச்சுக்க என்ன இப்போதைக்கு
நாளை காலையில பிறக்கிறதுக்கு நீ இருக்க மாட்டே.
இழுத்துட்டு போயிடுவா என்னையும் சேர்த்துனே. சனி போனால் தனி போவான்னு சொல்லுவாங்கடா, அது உண்மைதான் போல. சனி நம்மளை தனியாக கொண்டு போக விடாது போல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே ஏறுவோம். இதெல்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா யுத்தங்கள் நடந்த ஏரியா இதெல்லாம். இப்போ அமைதியாக தூங்கி கொண்டிருக்கு பாருங்க ஃபுல்லாக.
ஏய், தண்ணி எப்போ வடத்துக்கு போய்க்க மாட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் நம்ப மாட்டேங்க தானே, இதான் காட்ட வந்தேன். இங்கே பாருங்கள், பனை மரத்துக்கு மேலே அலை போயிருக்கு. ஒருவேளை காப்பாற்றப்பட்டவர் இந்த பனை மரத்தை தங்கிட்டு இருந்தாரோ? குசும்பு என்ன ஒரு என்னடா செஞ்சு அடிச்சுக்கான். சரி வாங்க அங்கே போய் பார்ப்போம். இந்த ரோட்டை கிட்டலாம் உடச்சிது. இங்கே ரோட்டெல்லாம் பேத்து உள்ளால தண்ணி வந்துருக்கு போல ஃபுல்லாக. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா புல்லுமலையிலேருந்து வருது பஸ்.
ப்ரோ தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான் இப்போ. ஏன்னா நம்ம பைக்கை இவ்வளோ வச்சுட்டு நிற்கிறது சேஃப் இல்லை. நம்மளோட ரபிக் போலீஸ் வந்தாருன்னா அது சிக்கலாயிரும். ஆ தம்பி கொஞ்சம் சைட்டாக வரீங்களா? வழியில் வீடியோ எடுக்க வேணாம், தப்பு தானே? சரி இல்லை.
ரோட்டை பார்த்து பைக் ஓடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் அந்த இடத்த காட்டினேன், நான் இப்போ இன்னொரு இடத்த காட்டுறேன் பாருங்கள். சரியா? பார்த்த உடனே நீங்கள் அதிர்ச்சி ஏறுவீங்க. வேறு லெவலில் இருக்குது ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம். அடிக்கடி ஃபோட்டோ ஷூட் சொல்கிறேன் ஃபோட்டோ ஷூட் சொல்கிறேன்னு ஃபோட்டோ ஷூட் பண்ணுற இடத்துல வந்துடாதீங்க. என்ன காதலில் தோல்வியா உங்களுக்கு? என்னத்துக்கு கொடுத்துருக்கீங்க?
சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா?
எப்படி தண்ணி ஓடுது பார்த்தியா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த இடத்துல விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. உனக்கு
பாய் ஒன்று சொல்லி இந்த பாயை கொண்டு வந்து இப்போ படத்தை படுத்திக்கலாம்.
நல்லா ஓடுதா நீ?
சாவைக்கு முதல்ல வந்து தட்டி தூக்கிட்டு போய்
சரி பாலங்கெல்லாம் உடனே என்ன பண்ணுறேன் நம்ம? சரிதானா?
முதல்ல பாலோடைய முதல்ல தட்டி தூக்கிட்டு போயிட்டு
நக்கிட்டு போயிருமேடா அது. நம்பி கால் வைக்கலாமாடா அதில்? எவ்வளவோ பண்ணிட்டேனே ப்ரோ. நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், கூடுதலாக பார்த்தீங்கன்னா கொல்லி எடுத்துருவாங்க. கொல்லிண்டா பிறகு இங்கே பக்கம் எடுத்து வாரது கூடுதலாக. தா நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யாரு இந்த பாலம் எப்போ வேணாலும் உடையலாண்டல, ஏற்கனவே உடஞ்சி தான் கிடக்கு. இது மக்களுக்கு கொஞ்சம் திருத்தி கொடுத்தாங்கடா நல்லா. இது வந்து மழை காலத்தில் சும்மாவே தாண்டும் போல நினைக்கிறேன். இப்போயே பாருங்க, மட்டத்துக்கு மட்டும் தண்ணி ஓடுது. என்ன ஐயா இது மீனை நான் பிடிச்சியாங்களோ? ரோட்டு சரி, ரோட்டுற கதை ஃபுல்லாகவே முடிஞ்சு. இங்கே கடவுளே அங்கே வேறு ஐயா அது மீன் மீன் கிடக்காண்டி மீன் கிடக்கா? டூ பாயிண்ட் ஃபைவ்ல போட ப்ரோ பார்ப்போம். மீன் கிடக்கு இல்லையே?
நீ நின்றதான் ஐயா ஒன்றுமே படல.
இல்லாட்டி போல அது நிறைய அப்படியே பிடிச்சி குமிச்சு வச்சுக்காருனே. ஓகேவா? கீழே கொஞ்சம் ப்ரோ அப்படியே. இங்கே வேறு தண்ணி எந்தெந்த லிமிட்டில் வந்து கண்டு மார்க் பண்ணிக்காங்க. ம் எவ்வளோ தூரத்தில் வந்துருக்கு. அங்கே மேலே கொஞ்சம் பாருங்க பனை மரத்தை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோட்டில் கொஞ்சம் கதைக்கிறது கஷ்டமாக தான் கிடக்கு. ரோட்டு மோசமாக இருக்குது. கொஞ்சம் விட்டா அங்கே போயிடும் போல. யாரா கையெல்லாம் காட்டி போகிற
தெரியல.
ப்ரோ? உண்ட ஃபேன்ஸ் தான்டா.
எங்க
இந்த ரோட்டில் ஒன்றுமே இல்லையடா, எல்லாம் முடிஞ்சு. சுவர்
ரோட்டை ஒதுக்கிட்ட போயிட்டு திரும்பி வந்து போயிட்டு
ரோட்டை தூக்கிட்டு போயிட்டு போல அப்படியே மொத்தமாக. அங்கே மண்டூர் பக்கம் ரோட்டை தூக்கி கொண்டு வச்ச மாதிரி இதை கொங்கரட்டில் ஒட்டச்சி பேத்து எடுத்துட்டு போயிருக்கு போல. ஓ ஓ ஓ ஓ ஓரத்தால் போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஒட்டியும் எல்லாம் உடஞ்சி கிழஞ்சி உள்ளே போயிருமாக்கண்டு. ஆவா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃபுல்லாக ஆற்று வாழையெல்லாம் அப்படி கிடக்குண்டு. எங்கே இருந்து ஆற்று வாழையெல்லாம் ஒதுக்கி கொண்டு வச்சுக்கு ரோட்டெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்கு. அதில் விளையாட்டை நல்லா காட்டிட்டு தான் போயிருக்கு வந்து. இங்கே இந்த ரோட்டை பார்த்தியா கம்பளி. இதுக்கு வட்டி காசு வாங்கியாச்சு. இந்த கண்ணாடி மாற்றணும்டா ஃபஸ்ட்டு இந்த பைக்கில். பின்னுக்கு தூரத்தில் வரோம், பக்கத்தில் எதிர்றான், கிட்ட வரோம், கண்ணுக்கு எதிர்றான். இல்லை சைட் கண்ணாடி பாட்டு வெத்தம் போடுறதெல்லாம் எங்கடா வந்தால கால்னு கத்த நம்மளை தாண்டி போய்கிட்டு இருக்காரு. கிவர் இதே சீன் தான் இந்த குருமலையில் நடந்துக்குன்னா ஒரு கலையில் அப்படியே பட்டே வந்து கிடக்கு. கொஞ்சம் நெல் வாரம் ஒரு இடத்த நிப்பாட்டி போட்டு தான் சரி பார்க்கணும்.
அதுக்கு போகிற தண்ணி போய்க்கிறது.
ஆ
ரோட்டுக்கு மேலே இந்த ரெண்டு உயரத்துக்கு இருக்குது.
இங்கே பா, மேலே பாரு எவ்வளோத்துக்கு உயர்ந்து போயிருக்குண்டு தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ரோட்டு ரோட்டில் இருந்து எங்களை ரெண்டு பேர் வச்சு தாக்குற அளவுக்கு தண்ணி போயிருக்குண்ணா. பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்குண்டு. கடும் தண்ணி வந்து போயிருக்கு. தண்ணியில் தண்ணி ஏகப்பட்ட தண்ணி வந்து போயிருக்கு. இந்த ரோட்டு ஆகி மோசமாக இருக்கு. அங்கால என்ன நிலைமையை தெரியல, போய் பார்ப்போம். கட் பண்ணியா ப்ரோ? பா ரோட்டு ஓரமெல்லாம் பார்த்து வாங்க, என்ன நிலைமையில கிடக்குண்டு. இனி அந்த இந்த ரோட்டை ஏற்கனவே ஒரு உடஞ்சி போய் கிடந்தது, இப்போ ஃபுல்லாக உடச்சி வச்சுக்காங்க. நம்ம ஞாபகம் அப்புறம் நம்ம எங்கே போனோமே, குடிமலை வேணும் போது போனேன் அந்நேரம் ஓரளவு பரவாயில்ல இந்த ரோட்டுனே.
நல்லா
அதுக்கப்புறம் நான் வந்திருக்கோம் நாலஞ்சு தடவை இங்கே வந்திருக்கேன். என்ன என்ன ஒரு ஊருன்றது பக்கத்தில், அடுத்து வந்திருக்கேன் கோயிலுக்கெல்லாம். ஆனால் இந்த அளவு மோசம் உடையில. மழை பெஞ்சது கூட பார்த்தீங்கன்னா இவ்வளோ மோசமாயிட்டு உடச்சி தள்ளிட்டு போயிட்டு எல்லா பக்கத்துக்கும் முளைச்சி உடச்சி. அண்டப்பா நிறைய பேருக்கு இந்த ஊர்கள் தெரியாது, பார்த்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இந்த கிரானில் இருந்து தான் வீடியோ எடுத்துக்கோம். நம்ம இன்னும் ஊருக்குள்ளே வராதால இந்த ஊர்களோட பேர் தெரியாது. கண்டிப்பாக நம்ம அவரது இந்த ஊர்களோட பேரை பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் ஆனால் பேர் என்ன ஊருண்டு அங்கிள்? இது என்ன ஊருல? இது இது என்ன ஊரு? என்னையா பிரிவாஞ்சனியாவா? பிரிவாஞ்சனே சூரா. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து விருவாஞ்சனி வந்து சொல்லிட்டு போகிறார் அவர். வேலைக்கு போகிறாங்க, அங்கே டிஸ்டர்ப் பண்ணலை. வேற யாரும் நின்றாங்களா அவரை நின்று கேட்போம் முடியும். இங்கே மக்களை பார்த்தீங்கன்னா கூடுதலாக கிராண்டு வரண்டா இந்த பாதையை பாவிப்பாங்க. இல்லாட்டிக்கு மற்ற அங்கால பக்கம் ஊருக்கு என்ன ஒரு ஊர் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஊருக்கிட்ட போனால் எனக்கு தெரியும் ஊரோட பேர், அவர்கிட்ட போய் அப்டேட் பண்ணுறேன். அந்த ஊருக்கெல்லாம் வரண்டா பாதை மூலம் தான் வரணும். அதில் திகிலி வெட்டை, சூரியா திகிலி வெட்டை அங்கெல்லாம் வந்து வாரண்டா பாதம் மூலம் தான் வரணும். அதில் அதான் லேஸ் அவங்களுக்கு வந்து வாரதெல்லாம். இல்லாட்டி இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு எட்டு கிலோமீட்டர் கிட்ட சுற்றி வரணும். இங்கே பாருங்க ரோட்டு உள்ளே ஃபுல்லாக ஒட்டச்சு எடுத்துட்டு போயிருக்கு வேறு பாட்டுக்கு.
இங்கே தான் அந்த பொண்டு வச்சேன் என்று இடம் இருக்கு தெரியுமா ப்ரோ? குளிப்பாங்க அக்கெல்லாம் போயிட்டு. இது வந்து இதுக்குள்ளே இருக்குது, இந்த துண்டுக்குள்ள இங்கே இருக்குது. உள்ளே போகணும், இதுக்கெல்லாம் அப்படியே போகணும்.
இதுக்குள்ள இருக்கு இந்த இடம்.
ஓ வரைக்கல பார்ப்போம் சரியா? இது என்ன ஊர்? போன முறை வரைக்கல ஏழு இடத்துல நிப்பாட்டி ஏழு தடக்கா செக் பண்ண. ஆ ஓ
ஃபுல்லாக நித்தாட்டினவன் எல்லாம் கிளியராக தான்
புளியன் என்ன ஊர் அது? ஊர்ற பேருகளை கண்டுபிடிக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்குது. மற்றபடி எல்லாம் ஓகே தான். கிரான் கிராத்தா போடுற அவ்வளோ இடத்துல. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க வயலை சைட்டில் இந்த போட்டை கொஞ்சம் எடுப்புற அப்படியே. கோறளைப்பற்று தெற்கு கிரான். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்த பேர் இருந்தால் கோறளைப்பற்று ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க இடத்துல பேரெல்லாம் சரியா. நம்ம திரும்பி இங்கே தான் வருவோம். இப்போ வந்துட்டு இங்கே அவங்க அடுத்த ஏரியா ஊர்களை வீடியோ எடுக்க வேண்டியது இருக்கு. இங்கே பார்க்கணும் நாங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சமுத்தி காசு என்னடா சமுத்தி காசுனே?
இந்த ரோட்டு தான் உங்களுக்கு அங்கே போனால் ஐசியை கேட்பான், இங்கே போப்பாடு கேட்பான், அப்புறம் திரும்ப
இல்லை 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 இந்த ரோடு வந்து ப்ரோ பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து ரெண்டாக பிரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று திகிலிவட்டை போகும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா குடிமி மலைக்கு போகும்.
ஓடி போனேன்.
நம்ம போக போகிறோம் திகிலிவட்டை. அப்புறம் அங்கே போகல ரெண்டு மூணு ஊர்களை பார்த்து வீடியோ எடுப்போம், என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
சூரியன்
ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க சில நேரம் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் இல்லாமல் வரலாம். ஏன்டா சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நடு சென்டருக்கு நமக்கு உச்சத்தில் வந்து நிற்கிறபடியா நம்ம அதை எடுத்துக்கொள்ள இல்லாது. போன முறை நான் வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோட்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த கல்லு கல்லு கல் மாதிரிலாம் இல்லை. இந்த மழை பெஞ்சு தான் இப்போ எல்லாத்தையும் இழுத்து எடுத்து போயிட்டு போல மொத்தமாக. இங்கே இங்கே கவர் பண்ணுற ப்ரோ இங்கே வருங்க. ஆனால் பின்னேற டைம் எல்லாம் வந்துடே இல்லாது. யானை காலி, யானை ஃபுல்லாக தெரியும். இதுலேயே போகிற வழியில் பாருங்கள் ஒரு எஸ்டேப் கேம்ப் ஒன்று இருக்குது. இதிலெல்லாம் முதல்ல எங்களை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ரூபா செக் பண்ணி போய் தான் விட்டோம். ஆரம்பத்தை ஞாபகம் இருக்கா ப்ரோ? இதில் நான் ஆரம்பித்தேன் நம்மளை செக் பண்ணேன். எங்கே போக போகிறீங்க, எதுக்கு போக போகிறீங்க,
ஒருத்தன் செக் பண்ணி தூக்கி வச்சா
தூக்கியாச்சு அதெல்லாம் தூக்கிட்டாங்க. இல்லை நான் அது எலெக்ஷன் வாரத்துக்கு முதல்ல தூக்கிட்டாங்க ஒருத்தர். நம்ம வந்த நேரம் தான் அந்த அண்டு போட்டு வச்சிருந்தவங்க என்ன பிரச்சனையாண்டு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக கிராமத்துக்குள்ளே வந்துட்டோம். உங்களுக்கு இது இதை பற்றி அப்டேட் சொல்கிறேன். அந்த கொடி எனக்கு என்ன உண்டு தம்பி? இது என்ன ஊர் இது?
முதலாங்கட்டு முதலாங்கட்டு
ஆ, முதலாங்கட்டையா? ஊர்ற பேர் என்ன?
இது முதலாங்கட்டா கோரவாடி.
கோராவளி முதலாங்கட்டைனே. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா கோராவளி முதலாங்கட்டையாம். என்ன ப்ரோ நாட்டு கோழியெல்லாம் கிடக்கு என்ன மாதிரி?
நாட்டு கோயிலாம் கிடக்கு.
இங்கே பக்கம் போனால் நீ சொன்னது புளிமலை இங்கே இப்படி இதால் போனோமா திகிலி வட்டைக்கு போகலாம் ப்ரோ. சரியா? திகிலி வட்டை இதெல்லாம் என்ன பயிராடா கச்சானா இது? காட்ட அப்படி கம்ப்ளீட்டா? ஆ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயிர் நட்டிக்காங்க.
முன்னுக்கு புல்லு பின்னுக்கு தான் போய்
ஆமாம், அப்புறம் அது மாறி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் பயிர் ஃபுல்லாக அப்படியே. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சோழன் ரோட்டோரமாக இருக்குன்னு ஆட்டையை போட வரல, யானை தூக்கிட்டு போயிடும் பிறகு. சும்மா ஜோக்கா சொல்கிறேன், நான் பண்ணா கண்டுக்காதீங்க சரியா? இது ஃபுல்லாக சோழன், இது ஃபுல் இது கச்சானடா ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னுக்கு இதை புல்லு ப்ரோ அக்கால வேடிக்கை
ஓ சரியா ஜோக், சரியான ஜோக். ஆ இது வந்து கச்சான் ப்ரோ சொல்லிட்டான், கேட்டுக்கொள்ளுங்க.
இதான் வந்து சோளம் போ.
என்ன சோளம் பூவா? டேய் இதெல்லாம் ஓவர்ரா, சோளம் பூ தெரியாதா இல்லை ஒட்டு ஒருத்தனுக்கும். இது எது எங்க?
இதுதான் வந்து வயல். இந்த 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 இதுக்கு
ஆ இதான் வயல் என்ன? ஓ இதான் வயல் ஃப்ரெண்ட்ஸ். இதான் அந்த கம்பி கட்டுறது, அதாவது வேலையை கட்டுறது, கம்பி கட்டுறது, வேலையை கட்டுறது, யானையை கட்டிருக்காங்க.
யானை கம்பி யானை வேலி.
இவன் கட்டினது கம்பி தான், அந்த மாதிரி கம்பி இல்லை, வேற கம்பியை கட்டிருக்கா. வாங்க
நீ கட்டினது சின்ன கம்பி தான் கட்டிக்கேன்.
கியர். இந்த மண் மட்டும் அப்ப இருந்து இப்ப அப்படியே தான்டா இருக்கு ஒருத்த. முதல் நான் முதல் வரப்போது அப்படியே இருக்கு, அது மட்டும் போட தண்ணி வெள்ளத்துக்கு.
வெள்ளது நிறைஞ்சு விட்டு வச்சிருக்கிறது.
இல்ல இல்ல நேற்று அவர் தான் கிடக்கு, அங்கே கிடக்கு. வாங்க ஆடு இந்த அடுத்த மண்
பொங்கி போட்டுறாது.
மன்றா அவர்த்த கொங்குரோட முதல்ல இந்த மண் தான் அவர் கிடக்கு. நான் வந்து போனேன் அவர்தால
எங்க எங்க வந்து
கோயிலுக்கு வரணும் அவரது, ஆஞ்சநேய ஆஞ்சநேய கோயிலுக்கு வரணும் அவர்த்த.
பெரிய அடிக்கடி ஆரம்பிக்கிறேன்.
யாரும்
ஒன்னா
அந்த கம்பத்தில் கட்டி வச்சிருந்தாங்க.
கன்னத்தில் தொட்ட க வீடியோ ரெக்கார்டிங் இல்லையாவா? மக்கள்கிட்ட என்னை மாட்டி விடுறதுக்குள்ளேயே சொல்கிறான்.
என்ன நம்ம வந்த வெயில காணல இந்த ஏரியா
நம்ம வந்தோன்னே
கிளீனா வீடியோ கிளீனாக தெரியும். சென்டர் கிடக்கு,
ஓட்டுருவானுங்க ப்ரோ, ஓட்டுருவாங்க.
சென்டர் கிடக்கு.
பனிமூட்டமாக இருக்கு போலடா.
அப்படி
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் அந்த சொன்ன திகிலிவட்டையில் மக்கள் நான் போகிற கூடுதலாக அந்த தான் ஆறு அந்த இருக்கு, அதை தாண்டி தான் போகணும். நானும் திகிலிவட்டையில் தான் இருக்க மாதிரி இல்லைன்னு தெரியல. டேய், இது அந்த சூரப்பழமாடா ப்ரோ இது?
தெரியாத மரத்துட்டு செத்துக்கிட்டு போயிருப்பாங்க, தூக்கிட்டுலாம் போயிடலாம்.
இல்லைடா, முதல் சூரப்பழம் ஒன்று கிடந்த ஞாபகம் இருக்கா?
அது சூரப்பழம் அது மட்டை இழுத்து போட்டு போயிடும்.
மாந்திட்டாடா
காக்கா நிறைய கொண்டு போயிட்டு
மாந்திட்டாடா ப்ரோ சூரப்பழமாண்ணா. அப்போ
இப்போ கலெக்டர் இப்போ சூரப்பழம் சொல்லிடலாம். சூரப்பழம் என்னென்னு
ஏ சூரப்பழமா அப்படின்னா பழனிக்கு சூரப்பழம்
நாளைக்கு சூரப்பழம் மறந்தா அன்னைக்கு ப்ரோ காய்க்கிறாங்க.
இங்கே இருக்கிற தெரியும் சூரப்பழம். இப்போ டூ கே கிட்ஸுக்கெல்லாம் மறந்து தெரியுமான்னு தெரியாது. சூரப்பழம் அப்படின்னு என்னன்னு கேட்குங்கள். ஓ ஓ ஓ சூரிய பகவான் உங்கள் புண்ணியத்தில் கொஞ்சம் வெயில் அடி வெயில் அனுப்பிவிடுங்க. அனுப்பினாதான் கொஞ்சம் வீடியோஸ் கிளியர் இருக்கும், மக்கள் எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஐயா ரேகா பண்ணு. ஐயா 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 வணக்கம்.
ஓய் வணக்கம். ஆ இது இங்கால சீலிவட்டை.
இது என்ன ஊர்? இது திகிலி வட்டனே.
ஓ அந்த இதால் போனால் அங்கால இலிப்படி மாதிரி, இலிப்படி முன் மாதிரி.
எலிப்படி எலிப்படி முன்மாறி
ஓ அங்கால ஆயில் அடிச்சேன்னு.
ஆளே அடிச்சேனே.
ஓ கோராவளி பதிவு
ம்
அந்த அச்சம் தானே ஏழு கிராம்.
ஏழு கிராம். அப்புறம் அடுத்த ரோட்டு பக்கம் போனால்
அங்கால போனால் அந்த அது முழுவதும் கோராவளி வெள்ளாமச்சேன மட்டவான் சிறுதங்கல் இலிப்படி மாதிரி ஆயில் அடிக்கேன்.
ம் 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 ஆயில் அடிச்சேனே. ஆ இங்கேருந்து இது இந்த ஊரே திகிலி வட்டையா ஐயா அது?
இங்கால வீலி வெட்டை. ஓ இது வீலி வெட்டை. இதெல்லாம் நாங்கள்லாம் தீலி வெட்டை பயிலாம் இருந்தேன்.
ஆஹா
அப்புறம் அச்சம் இந்த இவனுக்கு பாஸ்கரம் தானைக்கு வேலை கொடுத்ததால அந்த கோராவளி ஏரியாண்டு கொடுத்தேன்.
ஆஹா
இப்போ அந்நேரம் இப்போ இருந்தால் தீலிவட்டை, வாத்தியாகல், சோதியங்குளம், குளத்து வட்டை.
எல்லாம் ஒரே இதுக்குள்ளே வருது என்ன அப்படியே?
ஓ, அந்நேரத்தில் பேராக்கள் வச்சிருந்தேன்.
ஆஹா
இப்போ இந்தியாவில் முழுவதும் தீலிவட்டை. ஆ வாங்கினக்கூடா அப்படி என்று ஊர் இருக்கு.
ஆஹா ரைட் ரைட். வெள்ளத்துக்குலாம் எப்படி எங்கே கிடந்த இங்கே பக்கம் ஃபுல்லாக தாண்டிட்டா
வெள்ளம் அன்னாரிக்கோட மட்டும் வந்தேன்.
வருது அந்த உங்களை மட்டும்
ஓ, அன்னாரிக்க வயல் எந்த வயல் இஞ்சால இருக்கு, அங்கால வயல் மட்டும் வந்தேன்.
உங்களோட வயலும் தாண்டிட்டா?
எங்கட வயல் சாலையில் முறிவு போட்டு கொஞ்சம் மணல் பார்த்து வேலை செஞ்சது.
ஆஹா
மற்றது ஆயில் அடித்தேன்னு ஃபுல்லாக தாண்டது.
ஆஹா தாண்டிட்டா அப்படி நேவி ஆக்களும் பிரதேச சபையில் தான் ஆக்கள் வந்தவங்கண்ணே.
ஓ ஓ அது சரியா. இப்போ எங்கட பக்கம் எங்கட வட்டேன் சீலி வட்டை வட்டேன்னு பதியலை.
பதியலை ஐயா.
ஓ, ஏனண்டா இங்கே சேதம் குறவா.
ஆ சரி சரி சரி, நன்றி ஐயா.
ஓ ஆ ஆ ஆ ஆ
உங்களோட ஊர் பக்கம் நான் வந்து நாங்கள் பாருங்க சரியா? இங்கே பக்கம் போனால் என்ன திகிலி வெட்டேண்ணே?
இந்தியாவில் சீலி வட்டை கிருஷ்ணன் கோயில் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆஹா இப்போ இது இந்த ஊர் வந்து திகிலி வெட்டு தானே?
ஓ, இது சீலி வட்டை இதெல்லாம்.
சரி நன்றி, வாரமா அப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு சந்திப்போம். பாய்.